அல்ஹம்துலில்லாஹ். தொழுகை பாடங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ தொழுகை பாடங்களில் இதுக்கு முதல் என்ன பாடம் படித்தோம்? கசூர் தொழுகை படித்தோம், நோயாளியுடைய தொழுகை, தொழுகை எப்போ முறிஞ்சு போயிடும் படிச்சிருக்கோம், படுத்துக்கிட்டு தொழுகிறது, இந்த மாதிரி தொழுகைகள் படித்தோம். கடைசியாக ஜமாத் தொழுகையை பற்றி படித்தோம், மஸ்ஜிதுக்கு வந்து தொழறதை பற்றி படித்தோம். இப்போ மஸ்ஜிதுக்கு தொலை வர்றோம். மஸ்ஜிதில் வந்து தொழுகிறது இருக்கிறதே அல்லாஹ் சந்தோஷப்படுத்துறது. யார் காலையிலையும் மாலையிலையும் மன் கதா இலல் மஸ்ஜிதி அவ் ராஹ அஅத்தல்லாஹு லஹு ஃபில் ஜன்னா நுசுலன் குல்லமா கதன் அவ் ராஹ அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. காலையிலையோ மாலையிலையோ ஒருத்தர் மஸ்ஜிதுக்கு வந்தார்னா சொர்க்கத்திலையும் அல்லாஹ் காலையிலையும் மாலையிலையும் என்ன செய்யறான், அவருக்கு விருந்து ஏற்பாடு செஞ்சு தர்றான். மஸ்ஜிதுக்கு வந்து தொழுகிறவருக்கு இப்போ மக்ரிபுக்கு வந்து தொழுது அப்படின்னா அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தில் என்ன செய்யறான், விருந்து ஏற்பாடு செஞ்சு கொடுப்பான். அல்லாஹ் கண்ணியப்படுத்துறான். தான் வீட்டுக்கு வர்றவங்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்துறான். அப்படி நாம மஸ்ஜிதுக்கு தொலை வர்றோம். தொலை வரையில இமாம் ஜமாத்துல கலந்துக்கிட்டோம்னு சொன்னா அது இமாம் ஜமாத்தோட சேர்ந்து மஸ்ஜிதுல தொழுகிறது சுன்னத்தே மு அக்கதா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளமையா செஞ்ச சுன்னத்து, விடாம செஞ்ச சுன்னத்து. சில சுன்னத்துக்களை விட்டுருப்பாங்க, சில சுன்னத்துக்களை விடாம செஞ்சிருப்பாங்க. அப்படி விடாம செஞ்ச சுன்னத்து கட்டாயமாக்கப்பட்ட சுன்னத்துன்னு சொல்லுவோம். அதான் சுன்னத்தே முஅக்கதா. அப்ப அந்த ஜமாத்தோட தொழுகிறது சுன்னத்தே முஅக்கதாவுல கட்டுப்படுது. அதே மாதிரி ஜமாத்தோட தொழுகிறதுக்கு இருபத்தி ஏழு மடங்கு நன்மையும் இருக்கு. இப்ப இமாம் அவ்வளவு தக்பீர்ல தொழுகணும். அல்லாஹு அக்பர்னு இமாம் கட் தக்பீர் கட்டையிலே என்ன செஞ்சிடணும், தொழுகைக்கு வந்துடணும். அப்படி ஒரு கால் வர முடியல, இமாம் தக்பீர் கட்டிட்டாங்க, லேட்டா வர்றோம். லேட்டா வரையில இமாம் எந்த நிலையில இருக்கிறாங்களோ அதே நிலையில ஜாயின் பண்ணிடணும். இமாம் கிராத் ஒதுக்கிட்டு இருந்தாங்க, வந்து சேர்ந்துக்கிறணும். இமாம் ருக்குவுக்கு போயிருந்தாங்க, வந்து சேர்ந்துக்கிறணும் ருக்குவுலையே. இமாம் சஜிதால இருந்தாங்க, நம்மளும் வர்றவங்க என்ன செய்யணும், பிந்தி வர்றவங்க ஆஹ் பிந்தி வர்றவங்க மஸ்பூக்கு, பிந்தி வர்றவங்களை மஸ்பூக்குன்னு சொல்லுவோம். இப்போ அவங்க வந்து சேர்ந்துக்கிறணும். இப்ப சேர்ந்துக்கிட்டாலும் எந்த ரக்காத்துல சேர்ந்தா அந்த எந்த நிலையில சேர்ந்தா அந்த ரக்காத்தை அடைந்து கொள்வோம். இப்ப ஃபஜ்ருக்கு ரெண்டு ரக்காத்து இருக்குது, இமாம் ருக்குவுல குனிஞ்சிட்டாங்க, அப்ப வந்து ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ரக்காத்தை பிடிச்சிருவோம். பொதுவா எந்த ரக்காத்தா இருந்தாலும் இமாம் தக்பீர் கட்டணும். இமாம் ருக்குல ருக்குவுல இருக்கிறாங்க, நம்ம அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்டி சுபஹானல்லான்னு சொல்ற அளவுக்கு நிக்கணும். இப்ப அல்லாஹு அக்பர் சுபஹானல்லாஹ் அப்படிங்கிற அந்த அளவுக்கு நின்றுட்டு அப்புறம் ருக்குவுக்கு வந்து ஜாயின் பண்ணிடணும். ருக்குவுல குனிஞ்சு நாமளும் ஒரு சுபஹானல்லாஹ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு குனிஞ்சிருக்கணும். அப்புறம் இமாம் எந்திரிச்சாருன்னா அந்த ரக்காயத்தை நாம என்ன செஞ்சிட்டோம், கேட்ச் பண்ணிட்டோம், அந்த ரக்காயத்தை பிடிச்சிட்டோம்.
அப்ப இமாம் எந்த நிலையில இருந்தாலும் அந்த ரக்காயத்தை பிடிக்கிறதுக்கு இமாம் ருக்குல இருக்கையில நாமளும் ருக்குல போய் ஜாயின் பண்ணிடணும். இமாம் தக்பீர் கட்டி அல்ஹம்து சுரா ஓதி துணை சுரா ஓதி அதெல்லாம் அந்த ரக்காயத்துல முடிஞ்சிருச்சு. ஆனா ருக்கு போயிட்டாரு. ருக்குவையிலையும் நாம பிடிக்க முடியலன்னு சொன்னா ருக்குல இருந்து எழுந்ததற்கு பின்பு நாம வந்து சமியல்லாஹு லிமன் ஹமீதான்னு சொன்னதற்கு பின்னாடி வந்து அந்த ரக்காயத்துல சேர்ந்தா அந்த ரக்காயத்து முடிஞ்சு போச்சு. மீண்டும் அதை என்ன செய்யணும்? நாம மீட்டு தொழுகணும். அப்படி மீட்டு தொழுகையில ஒரே ஒரு விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம், பொதுவா ஃபஜ்ர் தொழுகையில ஒரு ரக்காயத்தை விட்டுட்டா எந்திரிச்சு நின்று இமாம் ஒரு சலாம் கொடுத்த உடனே அப்படியே எந்திரிச்சிடணும். புரியுதா சொல்ற விஷயம்? பேனு முழிக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. என்ன சொல்றோன்னு தெரியுதா? விளங்குதா என்ன சொல்றோம்னு? ம். ஃபஜ்ர் தொழுகை மொத்தம் ஃபர்ல் எத்தனை ரக்காயத்து? ரெண்டு ரக்காயத்து. ஒரு ரக்காயத்து ஒரு கூல இருந்து எந்திரிச்சு முடிஞ்சு போச்சு. நீ ரெண்டாவது ரக்காயத்துலதான் உள்ள வர்ற. இப்ப ரெண்டாவது ரக்காத்து கராத் ஓதையிலையோ இல்ல ரெண்டாவது ரக்காத்துடைய ருக்குலையோ வந்து ஜாயின் பண்ணிட்ட, ஒரு ரக்காயத்தை பெற்றுக்கொண்ட. அப்ப முன்னாடி ஒரு ரக்காயத்தை விட்டுட்ட, அப்படித்தானே? இப்ப இமாம் கூட சேர்ந்து தொழுவ, இமாம் கூட அத்தஹியாத்து ஓதுவ, எல்லாமே செய்வ. இமாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அப்படின்னு சலாம் கொடுப்பாரு. நீ சலாம் கொடுக்காம அப்படியே எந்திரிச்சு நின்றணும். எந்திரிச்சு நின்று என்ன ஓதணும்? சனா ஓதணும். ஏன் நாம விட்டது எந்த ரக்காயத்து? ஃபர்ஸ்ட் ரக்காத். அதனால நாம என்ன செய்யணும்? சனா ஓதணும். அவுது பிஸ்மி ஓதி, துணை அல்ஹம்து சுரா ஓதி, துணை சுரா ஓதி, ருக்கு செஞ்சு அந்த ரக்காயத்தை அப்புறம் அத்தஹியாத்து திருப்பியும் ஓதி என்ன செய்யணும்? முடிச்சிருவோம். மக்ரிப் தொழுகை ஒரு ரக்காயத்தை விட்டுட்ட, மக்ரிப் தொழுகையில ஒரு ரக்காயத்தை விட்டுட்ட, மூணாவது மூணு ரக்காயத்தை பெற்றுக்கொண்டா வேற விஷயம். ஒரு ரக்காயத்தை விட்டுட்ட, ரெண்டு ரக்காயத்து கிடச்சு. அப்ப மீண்டும் எழுந்து என்ன செய்யணும்? இமாம் சலாம் கொடுத்த பின்னாடி அந்த ஒரு ரக்காயத்தை முடிக்கணும். அது எந்த ரக்காயத்தை தொழுவோம்? எல்லா தொழுகையிலையுமே எந்த ரக்காயத்தை விட்டோமோ அதைத்தான் எடுத்து மீட்டு என்ன செய்யணும்? நாம தொழுகணும். புரிஞ்சா? எல்லா தொழுகைக்குமே ஒரு ரக்காயத்து முதல் ரக்காயத்தை விட்டுருப்போம். அப்ப சனால இருந்து ஆரம்பிச்சு அந்த ரக்காயத்தை முடிச்சிடணும். பொதுவாகவே ரெண்டு ரக்காயத்துக்கு ஒருக்கா உட்காரணும் அத்தஹியாத்துல. ஹனஃபி மதுஹப்ல ரெண்டு ரக்காயத்துக்கு ஒருக்கா என்ன செய்யணும்? ஒரு அத்தஹியாத்து இருப்பு இருக்கணும். புரியுதா? அது ஒரு பொது சட்டம். அது ஒரு ரெண்டு ரக்காயத்துக்கு ஒருக்கா அத்தஹியாத்துல உட்கார்ந்துடணும். இப்ப மக்ரிப் தொழுகையில ஒரு ரக்காயத்தை விட்டுட்டா இரண்டாவது ரக்காயத்து இமாமோட உட்கார்ந்திருப்ப, மூணாவது ரக்காயத்துல இமாமோட உட்கார்ந்திருப்ப, பிறகு மீண்டும் நீ எந்திரிச்சு தொழுது மீண்டும் ஒரு என்ன செய்வ? மூணு ரக்காயத்திலயுமே அத்தஹியாத்துல உட்கார்ற மாதிரி ஆயிரும். புரிஞ்சா? இமாமோட ரெண்டு ரக்காயத்தை விட்டுட்ட மக்ரிப்ல, கடைசி ஒரு ரக்காயத்து தான் பெற்றுக்கொண்ட. அப்போ ஒரு ரக்காயத்து இமாம் சலாம் கொடுத்த உடனே மூணாவது ரக்காயத்து நீ தொழுது இருக்க, இமாமு மூணு ரக்காயத்து முடிச்சிட்டாரு, உனக்கு எது அது? கடைசி மூணாவது ரக்காயத்து தான் தொழுது இருக்க. அப்ப முந்தைய ரெண்டு ரக்காயத்து இருக்குது, அதை எந்திரிக்கணும், சனா ஓதணும், அல்ஹம்து சுரா ஓதணும், துணை சுரா ஓதணும், ருக்குவ போகணும், சஜிதா போகணும், பிறகு இரண்டாவது ரக்காயத்துக்கு அத்தஹியாத்துல உட்காரணும், அப்புறம் திருப்பி எந்திரிச்சு ரெண்டாவது ரக்காயத்தை நிறைவேற்றணும்.
சனா ஓதணும், சனா ஓதணும், அல்முசுரா துணை சுரா
ஏன்? இமாமோட மூணாவது ரக்காயத்தை தொழுதுட்டோம், பிறகு எந்திரிச்சு முதல் ரக்காயத்தை நிறைவேற்றிட்டோம், பிறகு மீண்டும் பாக்கி இருக்கிறது எந்த ரக்காயத்து? அப்ப ரெண்டாவது ரக்காயத்தை எப்படி ஓதணும்? ஆ? எந்திரிச்சு நிக்கணும், அல்ஹம்து சுரா ஓதணும், துணை சூரா ஓதணும், அல்ஹம்து சுரா ஓதணும், துணை சூரா ஓதணும்.
துணை சுரா.
அப்புறமா நம்ம அத்தஹியாத்து சஜிதாலாம் செஞ்சு அத்தஹியாத்து முடிச்சு சலாம் கொடுக்கணும். புரிஞ்சா? விளக்கம் விளங்குதா? மூணா மூணு ரக்காயத்து முடிஞ்சு போச்சு.
தனியா நின்று
ஆஹ் இமாம் அத்தஹியாத்துல இருந்தாலும் அத்தஹியாத்து நிலையில வந்து ஜாயின் பண்ணிடணும், நின்றுகிட்டே இருக்கக்கூடாது. பின்னாடி இமாம் எந்த நிலையில இருக்கிறாங்களோ அந்த நிலையில போய் ஜாயின் பண்ணிடணும். அத்தஹியாத்துல இமாம் உட்கார்ந்துருக்காங்க, நீ அப்பதான் வர்ற, ஒரே அதுல ஜாயின் பண்ணிடணும். அப்புறம் இமாம் சலாம் கொடுத்த உடனே நீ எந்திரிச்சு நின்று ஃபர்ஸ்ட் ரக்காயத்துல இருந்து தொழுதுட்டு வரணும்.
ஆமாம்,
ஆஹ் ஃபர்ஸ்ட்ல இருந்து என்ன செய்யணும்?
தொழுவணும்.
முதல் ரெண்டு ரக்காயத்து, ஏன்னா நமக்கு எந்த இதுவுமே கிடைக்கல.
ஆமாம்,
இப்போ முதல் ரெண்டு ரக்காயத்தை தொழுதரணும், அப்புறம் பிறகு மூணாவது ரக்காயத்தை தொழுது அப்புறம் சலாம் கொடுக்கணும். இதுதான் மெத்தேடு. இப்ப இது ஃபஜ்ரு லுக மக்ரீபை பத்தி இப்ப சொன்னோம். லுகரு அசரு இஷா, இதுல நாலு ரக்காயத்து தொழுகை இருக்கு. இதுல நாலு ரக்காயத்து இருக்குது.
நாலு
பொதுவாகவே ஒரு சட்டம், நம்ம என் முதல் ரக்காயத்தை தான் விடுவோம். அப்ப எந்திரிச்சு நின்று தொழுகையில முதல் ரக்காயத்தை தொழுதரணும், அதானே? அப்புறம் ரெண்டாவது ரக்காயத்து, அப்புறம் மூணாவது ரக்காயத்து, நாலாவது ஜாயின் பண்ணி இருப்போம். இதுதான் மெத்தேடு. அதே மாதிரி ரெண்டு நமக்கு ரெண்டு ரக்காயத்துக்கு ஒருக்கா உட்காந்துடணும். இமாம் கூட தானே உட்காந்துட்டோம், மூணு ரக்காயத்து முடிஞ்சுச்சு. இமாமோட தொழுகையில மூணு ரக்காயத்து முடிஞ்சுச்சு. கடைசி நாலாவது ரக்காயத்துல தான் வந்து ஜாயின் பண்ணோம். புரியுதா? இப்ப இமாமோட ஒரு ரக்காயத்து தொழுதுட்டோம், பின்ன நாம மூணு ரக்காயத்து தொழுகணும். இமாம் சலாம் கொடுத்தாரு, ஓ எந்திரிச்சு முதல் ரக்காயத்தை தொழுவோம், சனா ஓதணும்,
ஐந்து துணை சுரா துணை சுரா
அல்ஹம்து சுரா ஓதணும், துணை சுரா ஓதணும், சஜிதா செய்வோம், ருக்கு செய்வோம். பிறகு உட்கார்ந்து என்ன செய்யணும்? அத்தஹியாத்து ஓதணும். ஏன்? இமாமோட ஒரு ரக்காயத்தை நிறைவேற்றி இருக்கோம், நாலாவது ரக்காயத்தை தனியா ஒரு ரக்காயத்தை நிறைவேற்றி இருக்கோம். அப்ப ரெண்டு ரக்காயத்து ஆயிருச்சு. அதுக்காக நாம என்ன செய்யணுங்க? அத்தஹியாத்துல ஓதணும். அத்தஹியாத்து ஓதிட்டு அப்புறம் எந்திரிச்சு நின்று பிறகு எந்த ரக்காயத்தை நம்ம மீட்டணும்? ரெண்டாவது ரக்காயத்தை மீட்டணும். ஏன்? இமாமோட ஒண்ணு தொழுதாச்சு, அது நாலாவது ரக்காயத்து. தனியா ஒண்ணு தொழுதுட்டு அத்தஹியாத்து இருந்துட்டோம்.
ரெண்டு முடிஞ்சிருச்சு. அப்ப மீண்டும் இரண்டாவது ரக்காத்தையும் மூணாவது ரக்காயத்தையும் மீட்டணும். அது ரெண்டையும் தொழுதுட்டு அப்புறம் அத்தஹியாத்து ஓதி சலாம் கொடுத்துருவோம். புரியுதா சொல்றது? இதுதான் மெத்தேடு. எத்தனை ரக்காயத்தை விட்டாலும் இந்த பொது சட்டத்தை விளங்கி ரெண்டு ரக்காயத்துக்கு ஒருக்க அத்தஹியாத்து இருக்கணும், முதல் ரக்காயத்திலிருந்து மீட்டி தொழுகணும். இதை ஃபாலோ பண்ணி தொழணும். அப்பதான் இமாம் ஜமாத்துல விடுபடக்கூடிய தொழுகையை பூர்த்தி செய்யக்கூடிய முறை இது. டக்குன்னு சில ஆளுக வருவாங்க, இமாம் வந்து என்ன செய்வார், ருக்குல இருப்பாரு, எந்திரிச்சிருவாரு, சஜிதா போயிடுவாரு, அல்லாஹ் அக்பர் இவர் அப்பதான் வருவாரு. வந்தவொடனே தக்பீர் கட்டி நின்றுட்டு இவரா ஒரு ருக்கு செஞ்சுட்டு அப்புறம் இவரா போய் சஜிதால போய் இமாம் ஒரு சஜிதா முடிச்சு இன்னொரு சஜிதா போயிருப்பாரு, இவரா ஒரு சஜிதா செஞ்சு அப்புறம் எந்திரிச்சு பிறகு மீண்டும் அந்த சஜிதால போய் ஜாயின் பண்ணிடுவாங்க சில ஆளுங்க. இப்படிலாம் என்ன செய்யக்கூடாது, அந்த ருக்குவுல போய் புடிச்சிட்டோம்னா அந்த ரக்காயத்து கிடைச்சிருச்சு. இல்ல எப்ப போறோமோ ஜாயின் பண்ணிக்கலாம், அதுக்கெல்லாம் நன்மை கொடுப்பான். ஆனா அந்த ரக்காயத்தை நிறைவேற்றியவரா ஆக மாட்டோம், தொழுகணும். ருக்குவை விட்டுட்டோம்னு சொன்னா அந்த ரக்காயத்தை மீட்டு தான் தொழுகணும். அதே மாதிரி நாம எந்திரிச்சு தொழுகையில முதல் ரக்காயத்துல இருந்து வரிசையா வரணும். நமக்கு ரெண்டு ரக்காயத்துக்கு ஒருக்கா அத்தஹியாத்து இருந்துடணும். இதுதான் வந்து மஸ்பூக்கான பிந்தி வந்து லேட்டா வந்து தொழக்கூடிய தொழுகையாளிகளுக்கான சட்டங்கள். அல்லாஹ் பின்பற்றுவதற்கு அருள் புரிவானாக, விளங்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. வீடியோ பார்க்குற அன்பர்களும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக என்ன செய்யுங்க, நீங்க கேளுங்க. கேட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நிகழ்வுகளில் நாம் அதை விளக்குறதுக்கு முயற்சி செய்வோம். அல்லாஹ் எந்த இல்மை கொடுக்குறானோ அதை உங்கள்கிட்ட நாம பகிர்ந்துக்கிருவோம். இதுக்கு முன்னாடி ஒரு தொழுகையை பற்றிய வீடியோ போடையில கூட ஒரு சகோதரர் தான் என்ன செஞ்சிருந்தாங்க, இந்த சட்டத்தை பற்றி கேட்டிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அல்லாஹ் எல்லாரையும் மார்க்கத்தை அறிந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன்.